ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணவரவு ஏற்பட வந்து மூன்று விளக்கு பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பண கஷ்டத்தில் இருந்து விடுபவர்களுக்கு வந்து எளிமையான ஒரு சூட்சும வழிபாடு அப்படின்னு சொன்னால் அது இந்த விளக்கு வழிபாடு தான். நிறைய பேர் வந்து வீடுகளில் வந்து வருமானம் வரும், ஆனால் வந்து அந்த வருமானம் வந்து நிலையாக தங்காது, வீண் செலவும் ஆகி கொண்டே தான் இருக்கும். சில பேர் வந்து வீட்டில் வருமானமே இருக்காது, ஆனால் செலவு மட்டும் வரிசை கட்டிட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வட்டிக்கு மேல் வட்டி குட்டி போட்டு வந்து கொண்டே இருக்கும். வீட்டில் வந்து இருப்பவர்கள் நிலைமை வந்து ரொம்பவும் மோசமாக போகும். இப்படியெல்லாம் வந்து பணத்துக்கு கஷ்டப்பட்டால் வாழ்க்கையே வந்து நமக்கு வெறுத்து போயிடும் இல்லையா? அதற்கு தான் நாம் எளிமையான முறையில் பணம் பிரச்சனையை வந்து எப்படி நாம் இல்லாமல் ஆக்குறது, அதிலிருந்து விடுபடுறதுக்கு நாம் என்ன செய்யணும், அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த பரிகாரத்தின் மூலம் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது சொல்லுவாங்க விளக்கு பரிகாரம் என்று. மூன்று மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்று மண் அகல் விளக்குகளையும் நேராக அடுக்கி வைத்து கொண்டு ஒரே நேர்கோட்டில் அந்த விளக்கை வந்து இருக்கணும். அதற்கு வந்து ஒரு தட்டும் ஒரு தயார் செய்து கொள்ளுங்கள். தட்டுக்கு மேலே வந்து இந்த விளக்கை வந்து வைத்து ஏற்றுங்கள். தீபச்சுடர் மட்டும் மூன்று திசைகளை வந்து பார்த்தபடி வையுங்கள். முதல் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு கிழக்கு திசையை பார்த்து வந்து எரிய வேண்டும். கிழக்கு திசையை பார்த்து எரியணும் அப்படின்னு சொன்னால் இரண்டாவது விளக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையை பார்த்து எரியணும். மூன்றாவது விளக்கு வந்து வடக்கு திசையை பார்த்து எரியணும். தீபச்சுடர் இந்த மூன்று திசையையும் நோக்கி இருக்கணும். அவ்வளவுதான். இந்த அடுக்கி வைத்த மூன்று மண் விளக்கம் வந்து மூன்று திசையை நோக்கி எரிய போகிறது. அவ்வளவுதான். கிழக்கு திசைக்கு வந்து அதிபதி இந்திரன், மேற்கு திசைக்கு வந்து அதிபதி வந்து வருணன், வடக்கு திசைக்கு பார்த்தீங்கன்னா அதிபதி குபேரன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மூன்று பேரையும் நினைத்து வந்து குலதெய்வத்தை நினைத்து மாலை ஆறு மணிக்கு வந்து நல்லெண்ணெய் மண் அகல் விளக்கில் வந்து நீங்கள் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துட்டு உங்கள் வீட்டில் வந்து பண கஷ்டம் வரக்கூடாது, வருமானம் அதிகரிக்கணும் என்று பிரார்த்தனையை வந்து வைத்தால் உங்களுடைய பணம் கஷ்டங்கள் எல்லாம் வந்து நீங்கிடும். அதாவது பண கஷ்டம் வரும்போது அதை வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு தென்பாவது நமக்கு வேணும் இல்லையா? கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களுக்கு கொடுத்து விடுவார். மாலை ஒரு மணி நேரம் இந்த விளக்கு வீட்டில் வந்து எரியும்படி நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். விளக்கை வந்து ஏற்றும் போது வந்து நீங்கள் மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி கொண்டு இந்த விளக்கை வந்து ஏற்றுவதன் மூலம்தான் எங்களுடைய உங்களுடைய பண கஷ்டங்கள் வந்து முழுமையாக நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை வந்து நாளைய தினம் வந்து திங்கட்கிழமை துவங்குவதாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அன்றிலிருந்து தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிதி நிலைமை, வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்து எந்த அளவுக்கு சரியாகி இருக்கிறது அப்படின்றத நீங்கள் கவனித்து கொண்டே இருங்கள். உங்களுடைய கஷ்டம் படிப்படியாக குறைகிறது என்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்தால் பிரச்சனைகளும் உண்மையிலேயே வந்து குறைந்து போ குறைந்தது போல வந்து நீங்கள் உணர்ந்தால் இந்த விளக்கு ஏற்றுவதை வந்து நிறுத்தாதீங்கள். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றுங்கள். ஏற்றும் போது கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திற்கு வந்து ஒரு நல்ல காலம் பிறக்கும். மிக மிக எளிமையான பரிகாரம் தான். விட்டு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து இந்த விளக்கை ஏற்றி கொண்டு நீங்கள் வைக்கலாம். அதாவது இந்த வழிபாடு மூலம் நீங்கள் நல்ல பலனையும் நீங்கள் பெறுவீங்க, நல்ல பணத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.